ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சியில் வந்திருக்கிற தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாள்களையும் டிஎன்பிஎஸ்சியுடைய முந்தைய ஆண்டு வினாத்தாள்களையும் நம்ம தினமும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் டிஎன்பிஎஸ்சியுடைய ஒரு முந்தைய ஆண்டு வினாத்தாள் எடுத்திருக்கோம். இந்த வினாத்தாளில் மொத்தம் நூறு கேள்வி இருக்குது. இதில் இருக்கிற ஐம்பது கேள்வியை நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் மீதம் இருக்கிற ஐம்பது கேள்வியை மட்டும் பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த ஐம்பது கேள்வியை முழுமையாக பாருங்கள். ஐம்பது கேள்வியை டெஸ்ட்டு போட்டு பார்த்துட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் வீடியோக்கு போகிற லைக்குங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. வீடியோவை பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி, ஓகே, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? இன்றைய முதல் கேள்வி ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி. ஆயுள் நாள் முழுவதும் தமிழ் மகன் தன்னுடன் வைத்துக்கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு என்று கவிமணியின் பாடலை பாராட்டியவர் யார்? கவிமணி அப்படிங்கிறவர் ஒரு புகழ்பெற்ற கவிஞர். அவர் நிறைய பாட்டு எழுதியிருக்காரு. அவருடைய பாட்டு வாடாத கற்பக பூச்செண்டு போன்றதான். இதை ஒவ்வொரு தமிழ் மகனும் ஆயுள் முழுக்க வச்சிருக்கணும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை டி கே சிதம்பரம். ஐம்பத்தி இரண்டாவது கேள்வி. திருவி கல்யாண சுந்தரனாரின் பயண இலக்கிய நூல் எது? திருவி கல்யாண சுந்தரனார் அவர் நிறைய நூல் எழுதியிருக்காரு. ஆனால் இங்கே கேட்கப்பட்டிருக்கிறது பயண இலக்கிய நூல். விடையை பார்க்கலாங்களா? விடை எனது இலங்கை செலவு. ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி. மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என பாடியவர் யார்? மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் இப்படி ஒரு புலவர் பாடியிருக்காரு. யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை மோசிக்கிரனார். ஐம்பத்தி நான்காவது கேள்வி. சிவபெருமான் திருக்கோவிலின் எதிரே உள்ள அருகால் பீடத்தில் இருந்து வடமொழி தென்மொழி புலவர்கள் போற்ற அரங்கேறிய நூல் எது? ஒரு புத்தகம் இருக்குதுங்க, ஒரு நூல். அந்த நூலை இப்படி அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க. அந்த நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது பழைய சமச்சீர் புத்தகங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை திருவிளையாடற் புராணம். ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி. பெரிய புராணத்தில் யாருடைய வரலாறு மிக விரிவாக விளக்கப்பட்டுள்ளது? பெரிய புராணம் அப்படிங்கிற ஒரு நூல் இருக்குதுங்க. அதில் ஒருத்தருடைய வரலாறை விளக்கமாக சொல்லியிருக்காங்க. அவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை திருஞான சம்பந்தர். ஐம்பத்தி ஆறாவது கேள்வி. சுந்தரர் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் எது? சுந்தரர் அப்படிங்கிறவர் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டார். அந்த இடம் எந்த இடம்னு கேட்டிருக்காங்க. விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை திருவெண்ணை நல்லூர். ஐம்பத்தி ஏழாவது கேள்வி. எழுத்து என்னும் இதழில் புது கவிதைகளை படைத்தவர் யார்?
எழுத்து அப்படிங்கிற ஒரு இதழ் இருக்குதுங்க. இதில் புது கவிதைகளை ஒருத்தர் படைச்சிருக்காரு. அவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை தருமு சிவராமு. ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, மனிதர்களின் மாறுபட்ட மன விகாரத்தை எடுத்து உணர்த்தும் ஈஸ்வர லீலை என்னும் கதை நூலின் ஆசிரியர். ஈஸ்வர லீலைன்னு ஒரு புத்தகம் இருக்குதுங்களா. அந்த புத்தகம் மனிதர்களுடைய மாறுபட்ட மன விகாரத்தை சொல்லுதுங்களா. அந்த புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நா. பிச்சமூர்த்தி. ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழை இயற்றியவர் யார்? முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் ஒரு நூல் இருக்குது. இந்த நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை குமர குருபரர். அறுபதாவது கேள்வி, இந்திய நூலகத்தந்தை என போற்றப்படுகிறவர். இந்திய நூலகத்தந்தைன்னு யாரை அழைக்கிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. இந்திய நூலகத்தந்தை. விடையை பார்க்கலாங்களா? விடை சீர்காழி சி ஈரா அரங்கநாதன். அறுபத்தி ஒன்றாவது கேள்வி, தேம்பாவணி அப்படிங்கிற நூலில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை. தேம்பாவணின்னு ஒரு நூல் இருக்குதுங்க. அதில் படலம் கொடுத்துருக்காங்க. அதில் எத்தனை படலம் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை முப்பத்தி ஆறு படலங்கள். அறுபத்தி ரெண்டாவது கேள்வி, பொறுத்துக்க டைப்பில் கொடுத்துருக்காங்க. புலவர்களையும் அவங்க எழுதிய நூல்களையும் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக பொருத்தணும். பொறுத்துங்க பார்க்கலாம். முடியரசன், சச்சிதானந்தன், குமரகுருபரர், கண்ணதாசன். பொருத்திட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? முடியரசன் எழுதிய நூல் காவியப்பாவை, சச்சிதானந்தன் எழுதிய நூல் ஆனந்தத்தேன், குமரகுருபரர் எழுதியது சகலகலா வள்ளிமாலை, கண்ணதாசன் எழுதியது மாங்கனி. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா சீதான் ஆன்சர். அறுபத்தி மூன்றாவது கேள்வி, மலரின் பருவத்தை குறிக்காத பெயர் எது? மலருடைய பருவம், மலருக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஏழு பருவம் இருக்குங்க. அந்த பருவத்தை குறிக்காத சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? அலர், முகை, வி எல்லாம் கரெக்டு. அகரு அப்படின்லாம் வராது. சரிங்களா? இதுதான் தப்பு. அறுபத்தி நான்காவது கேள்வி, மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மருமக்கள் வழி மான்மியம்னு ஒரு நூல் இருக்குதுங்க. இந்த நூலுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை கவிமணி. அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, கிளியை வளர்த்து பூனையின் கையில் கொடுத்தது போல. இது வந்து ஒரு ஊமைங்க. இந்த ஊமை உணர்த்தும் பொருள் யாதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த ஊமையுடைய பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை துன்பம். கிளியை வளர்த்து பூனையின் கையில் கொடுத்தது போலன்னா துன்பம். அறுபத்தி ஆறாவது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகர வரிசை அடிப்படையில் சொற்களை சீராக அமைக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா சொல்லும் முதல்ல வந்து வைங்கிற எழுத்தோடு ஆரம்பிக்குது.
இருந்தாலும் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை டி தான் ஆன்சர். வைக அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே சரிசமமாக வருது. பட் இங்கே வைகுன்னு வந்திருக்கு, ஸோ வராது, தப்பு. அடுத்து மூன்றாவது சொல்ல வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஓகே, அடுத்தது அறுபத்தி ஏழாவது கேள்வி, வாக்கியங்களை கவனி. அதாவது கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கூற்று எடுத்துக்காட்டு, நான் புத்தகம் கொண்டு வருகிறேன் என்று பவானி காயத்ரியிடம் கூறினாள். காரணம், ஒருவர் கூறியதை அப்படியே கூறுவது, மேற்கோள் குறியீடு இடம்பெறும் தன்மை, முன்னிலை பெயர்கள் இடம்பெறும் என்பது நேர்கூற்றாகும். அதாவது நேர்கூற்று அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒருத்தர் சொன்னதை அப்படியே சொல்கிற மாதிரி அமைப்பாங்க. மேற்கோள் குறியீடு இடம்பெறும், தன்மை முன்னிலை பெயர்கள் இடம்பெறும். சரிங்களா? இதை சொல்கிறாங்க. கூற்று காரணம் சரியா தவறா அப்படின்னு கேட்டிங்கன்னா இரண்டுமே சரிதான், சரியான விளக்கம்தான். டி தான் ஆன்சர். அறுபத்தி எட்டாவது கேள்வி, இலக்கண குறிப்பு சொல்லை தேர்க. பண்பு பெயர். கீழே நாலு சொல் கொடுத்துருக்காங்க. இதில் எது பண்பு பெயருக்கு வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை திட்பம். இலக்கணத்துக்குள்ளே கொஞ்சம் டெப்த்தாக தான் போயிருக்காங்க. அடுத்து அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இங்கே வந்து தோப்பு, துப்பு, தீர்ப்பு, தப்பு இதை மாற்றி மாற்றி போட்டிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் டஃப்பாக எடுத்திருக்காங்க. விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு தா வரணும். இங்கேயும் வந்திருக்கு, இங்கேயும் வந்திருக்கு. ஸோ ரெண்டில் தான் ஏதோ ஒன்று விடையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. தோ வராது, தூ வராது. சரி, அதை விட்டுருங்க. தப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தீர்ப்பு. அப்போ ரெண்டுமே சரியாக தான் வருது. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா தூ வந்திருக்கு, இங்கே வந்து தோ வந்திருக்கு. தோ வராது, தூ தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ சி தான் ஆன்சர். புரியுதுங்களா? எதுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். எழுபதாவது கேள்வி, பொருந்தாத இணையை கண்டறிக. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொற்களையும் அதுக்கான பொருளையும் கொடுத்துருக்காங்க. எது பொருந்தாததோ அதை நம்ம கண்டுபிடிக்கணும். பாருங்கள், சுவடினா நூல், வெய்யோன்னா திங்கள், செட்டுனா சிக்கனம், சிந்தைனா உள்ளம்னு கொடுத்துருக்காங்க. இதில் தவறானதுன்னு பார்த்தீங்கன்னா வெய்யோன் என்பது தவறானது. சரிங்களா? சுவடினா நூல் கரெக்டு, செட்டுனா சிக்கனம் கரெக்டு, சிந்தைனா உள்ளம் கரெக்டு. எழுபத்தி ஒன்றாவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா சொற்களை முன்ன பின்ன மாற்றி மாற்றி போட்டிருக்காங்க. இதில் எது சரியாக வருமோ அதை நம்ம சொல்லணும். சரி, விடையை பார்க்கலாங்களா? விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்க. டி தான் ஆன்சர். தமிழர் தமிழ் அறிந்தாரிடம் தமிழில் பேசுதல் தகுதி மிகு பண்பாகும். இதான் கரெக்டு. இந்த கேள்வி ஆல்ரெடி வந்திருக்கு, நம்ம பார்த்துருக்கோம். எழுபத்தி இரண்டாவது கேள்வி, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்று குறிப்பிடும் இலக்கியம். இந்த வரி எந்த நூல் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம்.
விடையை பார்க்கலாங்களா? பழமொழி நானூறு. எழுபத்தி மூன்றாவது கேள்வி எவ்வகை வாக்கியம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாணவன் பாடம் படித்திலன். விடையை பார்க்கலாங்களா? விடை எதிர்மறை தொடர். எழுபத்தி நான்காவது கேள்வி தக்கார் தகவு இலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். இது பார்த்தீங்கன்னா திருக்குறளுங்க. இந்த குறளில் அமைந்துள்ள தக்கார் எச்சத்தால் என்ற இணை, இந்த இரண்டு இணையும் என்னன்னு கேட்டிருக்காங்க. அடிமுரணா, அடி இயைபுவா, அடி மோனையா, இணை எதுகையான்னு கேட்டிருக்காங்க. ஏதோ ஒன்று வந்திருக்கு, ஆனால் என்ன வந்திருக்குன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? முதல் எழுத்து ஒன்றி வந்தால் மோனை. இங்கே பார்த்தீங்கன்னா தா வந்திருக்கு, இங்கே பாருங்கள் ஏ வந்திருக்கு. ஸோ இதில் வந்து அடி மோனை வரல. அடுத்து முரண்னா முரண்பட்ட கருத்து வரணும், இங்கே வந்து வரல. இயைபுன்னா இறுதி எழுத்து ஒன்றாக வரணும், அதுவும் வரல. அதே மாதிரி எதுகை, எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. இங்கே பாருங்கள் இக்கு வந்திருக்கு, இங்கே பாருங்கள் இச்சு வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இனம் வந்திருக்கு, சரிங்களா? ரெண்டுமே புள்ளி வச்ச எழுத்து. ஸோ இன எதுகைங்கிறது வந்திருக்கு, சரிங்களா? அப்போ இதில் வந்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இன எதுகை தான் வந்துள்ளது. எழுபத்தி ஐந்தாவது கேள்வி விடைக்கேற்ற வினாவை தேர்க. அவங்க விடையை கொடுத்துருக்காங்க, அதுக்கேற்ற வினாவை நம்ம கண்டுபிடிக்கணும். என்ன கொடுத்துருக்காங்க? மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதிலோர் மகிமை இல்லை. இது வந்து விடைங்க. இந்த விடைக்கேற்ற வினா என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? தமிழருக்கு பெருமை தராதது எது? இதுதான் கேள்வியாக வரும். அதாவது மறைவாக நம்மளுக்குள்ளேயே பழமையான கதைகளை பேசிக்கிட்டா எந்த மகிமையும் இல்லை. ஸோ இதனால் எந்த பெருமையும் தராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? பழங்கதைகளால் என்ன நன்மை, இது வராது. பழங்கதைகளின் மகிமையாது வராது. நமக்குள்ளே பேசுவது எது, இது வராது, சரிங்களா? அப்போ சரியான வினான்னு பார்த்தா தமிழருக்கு பெருமை தராதது எது, இதுதான் வரும். எழுபத்தி ஆறாவது கேள்வி விடைக்கேற்ற வினாவை தேர்க. அவங்க விடையை கொடுத்துருக்காங்க, நம்ம வினா கண்டுபிடிக்கணும். இரட்டை கிளவி இரட்டிற் பிரிந்திசையா, இது வந்து விடைங்க. இந்த விடைக்கேற்ற வினாவை கண்டுபிடிக்கணும். இது வந்து இலக்கண பகுதியிலேருந்து கேட்டிருக்காங்க. எப்படி டஃப்பாக கேட்டிருக்காங்க பாருங்கள். விடையை பார்க்கலாங்களா? சீதா ஆன்சர். இரட்டிற் பிரிந்திசையாதது எது? அதாவது இரட்டை கிளவி என்பது இரண்டாக பிரிக்க முடியாதுங்கிறது கருத்து. கேள்வி என்ன வந்திருக்கு? இரண்டாக பிரிக்க முடியாது எது, சரிங்களா? இதுதான் கேள்வி. அப்போ இதுதான் ஆன்சர். எழுபத்தி ஏழாவது கேள்வி சேமமுற நாள் முழுவதும் உழைப்பதனாலே இந்த தேசமெல்லாம் செழித்திடுது என பாடியவர். இந்த பாட்டு வரியை சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சேமமுற நாள் முழுவதும் உழைப்பதனாலேயே இந்த தேசமெல்லாம் செழித்திடுது, இப்படி பாடியவர் யார் அப்படின்னா மருதகாசி தான் பாடியிருக்காருங்க. எழுபத்தி எட்டாவது கேள்வி கீழ் வருபனவற்றுள் கவிஞர் கண்ணதாசன் இயற்றாத நூல் எது?
கண்ணதாசன் அவர்கள் எழுதாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? கொய்யாக்கனி என்பதை கண்ணதாசன் எழுதியிருக்க மாட்டார். ஆயிரம் தீவு, அங்கையர்கண்ணி, இராஜதண்டனை, மாங்கனி இந்த மூன்று நூல்களையும் எழுதியவர் கண்ணதாசன். கொய்யாக்கனி இதை எழுதியவர் யாருங்கிறத ஆறாம் வகுப்புலேயே கொடுத்துருக்காங்க. யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்கள். அது உங்களுக்கான கேள்வி. எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, உவமைக் கவிஞர் சுரதா இயற்றிய நூல் எது? நாலு நூலை கொடுத்துருக்காங்க. இதில் எந்த நூலை சுரதா எழுதினாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை தேன்மலை அப்படிங்கிற நூலை சுரதா எழுதியிருப்பார். பூங்கொடி அப்படிங்கிற நூலை முடியரசன் எழுதியிருப்பார். நிலவுப்பூ, சூரியகாந்தி இதெல்லாம் யார் எழுதுனாங்கன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நிலவுப்பூ எழுதியவர் யார்? சூரியகாந்தி எழுதியவர் யார்? அடுத்து எண்பதாவது கேள்வி, தம்மை நாயகியாக கற்பனை செய்து நாரையை தூதுவிட்ட ஆழ்வார் யார்? தம்மை நாயகியாக கற்பனை பண்ணிக்கிட்டு நாரையை தூதா அனுப்பியிருக்காரு, அவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை நம்மாழ்வார். எண்பத்தி ஒன்றாவது கேள்வி, உமர் கையாம் ரூபாயத் என்ற பெயரில் எழுதிய நூலை கவிமணி மொழிபெயர்த்தார். இங்கே வந்து ரூபாயத் அப்படிங்கிற வார்த்தைக்கு கீழே அடிக்கோடு போட்டிருக்காங்க. இந்த அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை எழுதுக. என்ன பொருள்னு கேட்டிருக்காங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். ரூபாயத் என்பது எத்தனை அடிச்சொல்? இதுதான் கேள்விங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை நான்கடி செய்யுள். ரூபாயத்துனா நான்கடி செய்யுள். எண்பத்தி ரெண்டாவது கேள்வி, கீழ்காணும் சொற்களில் தொழில் பெயர் அல்லாததை அறிக. நாலு சொல் கொடுத்துருக்காங்க. அழுகை, தொல்லை, போக்கு, தொழுகை. இதில் எந்த சொல் தொழில் பெயர் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். விடையை பார்க்கலாங்களா? தொல்லை என்பது தொழில் பெயர் கிடையாது. அழுகை, போக்கு, தொழுகை இது எல்லாமே தொழில் பெயர்கள். தொல்லை என்பது தொழில் பெயர் இல்லை. எண்பத்தி மூன்றாவது கேள்வி, செயப்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிக. கீழே இருக்கிற நாலு தொடரிலிருந்து செயப்பாட்டு வினை சொற்றொடரை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப எளிமைதான். விடையை பார்க்கலாங்களா? தொல்காப்பியம் வஉசியால் பதிப்பிக்கப்பட்டது. நல்லா கவனிங்க, தொல்காப்பியம் அப்படிங்கிறது ஒரு இலக்கண நூல். இதை வ உ சிதம்பரனார் வந்து பதிப்பிச்சிருக்காரு. பாருங்களேன், இந்த தகவல் புதுசாக இருக்குங்க. எண்பத்தி நான்காவது கேள்வி, குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. இது வந்து திருக்குறள். இந்த திருக்குறளில் அடி எதுகையாவது, எதுகை எதுன்னு கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் கொடுத்துட்டு என்ன வந்திருக்குன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ எதுகை எதுன்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க.
எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது, பார்த்தாவே தெரிகிறது. இதுதான் எதுகை. அதாவது அடி எதுகையை கேட்டிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட் அடி, இது வந்து ரெண்டாவது அடி. இதில் பார்த்தீங்கன்னா இந்த எழுத்து இந்த எழுத்து, சரிங்களா? அப்போ இதுதான் அடி எதுகை. எண்பத்தி ஐந்தாவது கேள்வி, வாக்கிய அமைப்பினை கண்டறிதல். வாக்கிய அமைப்பு என்னன்னு கண்டுபிடிக்கணும். பள்ளிக்கல்வி இயக்குனர் அறிவியல் கண்காட்சியை தொடங்கி வைத்தார். எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. இதை எந்த வகையான வாக்கியம்னு நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? இது தனி வாக்கியம். எண்பத்தி ஆறாவது கேள்வி, பிறவினை வாக்கியத்தை கண்டறிக. நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் எது பிறவினை வாக்கியம்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை சீதா ஆன்சர். அகநானூற்றை பாண்டியன் உக்கிர பெருவழுதி தொகுப்பித்தான். சரிங்களா? அவர் பண்ணலை, பிறரை பண்ண வச்சாரு. அதனால தான் இது பிறவினை வாக்கியம். மற்றது எல்லாமே பார்த்தீங்களா அவங்களே பண்ணியிருப்பாங்க. அவங்களே பண்ணால் அது தன்வினையில் வரும். இவர் பண்ண வச்சிருக்காரு, அதனால் பிறவினையில் வருது. எண்பத்தி ஏழாவது கேள்வி, பின்வரும் இலக்கண குறிப்புக்குரிய பொருந்தாத சொல்லை தேர்க. பண்புத்தொகை. அதாவது பண்புத்தொகைன்னு கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கிற நாலு ஆப்ஷனில் எது பண்புத்தொகை வராதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாமா? செய்வினை என்பது பண்புத்தொகை கிடையாது. இது வந்து வினைத்தொகைக்கு வரும். இது முக்காலத்துக்கும் வரும். அதுவே மென்கண், நன்கலம், அறுவிலை எல்லாமே பண்புத்தொகைகள். எண்பத்தி எட்டாவது கேள்வி, நெறியினில் உயிர் செகுத்திடுவ. இதில் உயிர் செகுத்து எவ்விலக்கணத்தை சார்ந்தது? அதாவது இந்த சொல்லுக்கான இலக்கணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. உயிர் செகுத்து இது எந்த டைப்பான இலக்கணம்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை உயிரை செகுத்துன்னு வரும், இரண்டாம் வேற்றுமை தொகை. எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, சரியானவற்றை தேர்க. பொருளையும் அதுக்கான திணையையும் கொடுத்துருக்காங்க. எது சரியாக பொருந்தப்பட்டுள்ளதோ அதை நாம் கண்டுபிடிக்கணும். பாருங்க, வெச்சினா என்ன, வஞ்சினா என்ன, காஞ்சினா என்ன, நொச்சினா என்ன. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? இதில் சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றும் நான்கும் சரி. அதாவது வாகை ஜெயித்தவங்க தான் சிறு வென்றது, ஜெயித்தவங்க தான் வாகை பூவை சூடுவாங்க. நொச்சி அப்படிங்கிறது எயில் காத்தல், கோட்டையை காக்கிறதா நொச்சி. வெச்சி வஞ்சி எல்லாமே தவறு. சரிங்களா? இந்த இரண்டுமே தவறாக வந்துள்ளது. இது என்ன வரும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்கள். தொண்ணூறாவது கேள்வி, பிரித்தெழுதுக. நெடுநாவாய். இதை பிரிச்செழுதுங்க பார்க்கலாம்.
நெடுநாவாய். விடையை பார்க்கலாங்களா? நெடுமை கூட்டல் நாவாய். தொண்ணூற்றி ஒன்றாவது கேள்வி, நல்ல என்னும் அடைமொழியை பெற்ற நூல் எது? நல்ல அப்படிங்கிற அடைமொழியை பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? நல்ல குறுந்தொகை. தொண்ணூற்றி ரெண்டாவது கேள்வி, கடலில் கரைத்த பெருங்காயம் போல. இது வந்து ஊமைங்க. இந்த ஊமை வாக்கியம் உணர்த்தும் பொருள் என்ன? இதனுடைய பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? வீணாதல். தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி, தெரிநிலை வினை எச்சத்தை எடுத்தெழுதுக. கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் எது தெரிநிலை வினையெச்சம் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? அதாவது வினையெச்சத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பு வினையெச்சம், தெரிநிலை வினையெச்சம் இருக்குது. நடந்து வந்தான் என்பது தெரிநிலை வினையெச்சம். தொண்ணூற்றி நான்காவது கேள்வி, பொறுத்துக்க டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஓரெழுத்து ஒரு மொழியை கொடுத்துருக்காங்க. கை, நோ, யா, வௌ. இதை கரெக்டாக பொருத்தணும். பொறுத்துங்க பார்க்கலாம். சரி, விடையை பார்க்கலாங்களா? கை அப்படிங்கிறது ஒழுக்கம், நோ அப்படிங்கிறது துன்பம், யா அப்படிங்கிறது ஒரு வகையான மரம். இதை பற்றி லெவன்த்தில் கொடுத்துருப்பாங்க. வௌ அப்படின்னா கைப்பற்றுதல். அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா டி தான் ஆன்சர். தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி, ஈற்றியல் அடி சிந்தடி பெற்று வரும் பாவகை. அதாவது இறுதி அடி சிந்தடியாக வந்தால் அது என்ன டைப்பான பாவகைன்னு கேட்டிருக்காங்க. இறுதி அடி சிந்தடியாக வரணும். விடையை பார்க்கலாங்களா? விடை நேரிசை ஆசிரியப்பா. தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி, சோவியத்து அறிஞர் தாசுதாய் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயிலத் தொடங்கினேன் என கூறியவர். சோவியத் நாட்டில் ஒரு அறிஞர் இருக்கார் தாசுதாய். அவருடைய வழிகாட்டுதலால் தான் நான் திருக்குறளை படித்தேன், தமிழை படிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. யார் அப்படின்னா மகாத்மா காந்தியடிகள். தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி, கவி காளமேகம் எந்த சமயத்திலிருந்து எந்த சமயத்துக்கு மாறினார்? கவி காலமேகம்னு ஒருத்தர் இருக்காருங்க. இவர் எந்த சமயத்திலிருந்து எந்த சமயத்துக்கு மாறினாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? வைணவத்திலிருந்து சைவத்திற்கு மாறினார். சரிங்களா? வைணவ மதம் டு சைவ மதத்துக்கு கவி காளமேகம் மாறினார். தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, உலகத் தமிழரிடையே தமிழ் உணர்வு உருவாக்க பாடுபட்ட பெருஞ்சித்திரனாரின் இதழ் பெயரை தேர்ந்தெடு. பெருஞ்சித்திரனார் ஒரு இதழ் நடத்திட்டு இருந்திருக்காரு. அந்த இதழ் உலகத் தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்க பாடுபட்டிருக்கு. அது என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை தமிழ் சிட்டு. தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி, மேதையில் சிறந்ததன்று என முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவது. மேதையில் சிறந்ததன்று என முதுமொழி காஞ்சி எதை குறிப்பிடுகிறதுன்னு கேட்டிருக்காங்க.
விடையை பார்க்கலாங்களா? விடை கற்றது மறவாமை. அதாவது மேதையை விட கற்றதை மறக்காமல் இருக்கிறது தான் சிறந்தது அப்படின்னு முதுமொழி காஞ்சி குறிப்பிட்டிருக்கு. நூறாவது கேள்வி, கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் லைக் போட்டுருங்க. இது வரைக்கும் ஐம்பது கேள்வியை பார்த்துட்டோம். எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி நூற்றுக்கு மேற்பட்ட வீடியோ நம்ம போட்டுட்டோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழே லிங்கை கொடுக்குறேன். மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து நிறைய பயிற்சி எடுத்துக்குவாங்க. சரி, நூறாவது கேள்வியை பாருங்கள். இலக்கண குறிப்பறிந்து பொறுத்துக. கரெக்டாக பொருத்தணும். எப்படி கொடுத்துருக்காங்கன்னா சொல்லையும் அதுக்கான இலக்கணத்தையும் கொடுத்துருக்காங்க. பொருத்தணும். பொறுத்துங்க பார்க்கலாம். சரி, விடையை பார்க்கலாங்களா? வழிக்கரை என்பது ஆறாம் வேற்றுமை தொகை. கரகமலம் என்பது உருவகம். கரம்னா கை, கையை வந்து தாமரையாக உருவகப்படுத்தியிருக்காங்க. பொங்கு கடல் அப்படிங்கிறது வினைத்தொகை, முக்காலத்துக்கும் வரும். உருவேனில், உரு என்பது உரிச்சொற்றொடர். அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா சி தான் ஆன்சர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஐம்பது கேள்வியை பார்த்துட்டோம். அடுத்த வீடியோக்கான லிங்க் எண்டு ஸ்க்ரீனில் வந்திருக்கும். நீங்கள் அதை டச் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோ உங்களுக்கு கிடச்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.